நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக ரெண்டு குறந்தியர் பனிரெண்டு இருந்து பத்து முடிய எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாக்கு அடையாதவாறு பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வரித்து கொண்டே இருக்கிறது அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனைப் போல் இருக்கிறது நான் இருக்கவே இவ்வாறு நடக்கிறது அதை என்னிடமிருந்து நீக்கிவிடுமாறு மூன்று முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன் ஆனால் அவர் என்னிடம் என் அருள் உனக்கு போதும் வலுவின்மையில் தான் வல்லமை நிறவாய் வெளிப்படும் என்றார் ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றிதான் மனமு பெருமை பாராட்டுவே அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும் ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமுகில்கிறேன் ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும்போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன் சிந்தனை உடலில் தைத்த முள் என்பது கடவுளுக்கு தெரிந்து அழகையால் பவுலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு துன்பம் அது எப்படிப்பட்டது என்பதை நாம் குறிப்பிட்டு சொல்வது கடினம் எனினும் தம் நாவன்மையற்ற நிலையையே பவுல் உடலில் தைத்து உள்ளாக கருதியதாக அறிஞர் பலர் எண்ணுகின்றனர் கடவுளிடம் சாடி அதிலிருந்து மீள முடியும் என்பது பவுலின் நம்பிக்கை கடவுளின் திட்டங்களை முறியடிக்க அழகை கடுமையாக உழைக்கிறது என்பதை அவர் அறிவார் யோகுவைப் போல பவுல் கடவுளுக்கு இருந்தார் எனவே அவரை வருத்த அழகை அடைகிறது அதை தோற்கடிக்க அவர் கடவுளோடு உழைக்கிறார் அது மட்டுமல்ல பவுல் கடவுளோடு இணைந்தே வாழ்ந்தால் இருமாப்பு அடைந்து விடாமல் இருக்க கடவுள் இந்த முள் மூலம் அவரை பாதுகாக்கின்றார் இதனால் இந்த முன் இறையருளின் செயல்பாடாகிறது துடிப்பான பவுளின் நச்சிதி பணிக்கு எந்த துன்பமும் தடையாக முடியாது மனித இயல்பை உடறம் என்கிறார் பவுல் இதிலே கிறிஸ்துவின் வல்லமை தங்கி எல்லா மனித இன்னல்களையும் வலுவின்மையையும் முறியடித்து உள்ளினின்று ஊக்கமூட்டுவதால் கிறிஸ்தவர்கள் எந்த துன்பத்திலும் அதறாமல் வாழ முடியும் ஆமை